எட்டாம் வகுப்பு இயல் எட்டு திருக்குறள் மனப்பாடப் பகுதி. அதிகாரம் எழுபத்தி எட்டு படைச்செருக்கு. குறள் எழுநூற்றி எழுபத்தி இரண்டு. குறள் கான முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது. குறள் விளக்கம்: காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவறாமல் எய்த அம்பை ஏந்துதலை விட வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எறிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது. கான முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது. அதிகாரம் எழுபத்தி ஒன்பது நட்பு. குறள் எழுநூற்றி எண்பத்தி மூன்று. குறள் நவில்தொறும் நூனயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. குறள் விளக்கம்: படிக்கும் போது எல்லாம் மகிழ்ச்சி தரும் நூலின் இன்பம் போல நல்ல குணமுள்ளவரோடு கொண்ட நட்பு அவரோடு பழகும் போதெல்லாம் மகிழ்ச்சி தரும். குறள் நவில்தொறும் நூனயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் நட்பு. அதிகாரம் நூறு பண்புடைமை. குறள் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு. குறள் பண்புடையார்ப் பட்டுண் டுலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மன். குறள் விளக்கம்: பண்புடையவர்கள் வாழ்வதால்தான் மக்கள் வாழ்க்கை எப்போதும் நிலைத்து இருக்கிறது. அவர்கள் மட்டும் வாழாது போவார் என்றால் மனித வாழ்க்கை மண்ணுக்குள் புகுந்து மடிந்து போகும். குறள் பண்புடையார்ப் பட்டுண் டுலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மன்.